ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்தக்கூடிய நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் ரோஹித் சர்மாவையும் மகேந்திர சிங் தோனியையும் தற்போது கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க rinku singh. அவங்க அடித்த ஷாட்னால தற்போது பார்த்தீங்கன்னா அனைத்து இங்கிலாந்து வீரர்களும் மிரண்டு போயிட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் விளையாடுறாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் மூன்று போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாடுறாங்க. ஏற்கனவே மூன்று டி டுவெண்ட்டி போட்டி முடிவடைந்த நிலைமையில முதல் இரண்டு போட்டியில் இந்திய அணியும் மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றாங்க. இந்த நிலைமையில நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி களமிறங்கின சஞ்சு சாம்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மூணு பந்துகளில் ஒரு ரன்களை எடுத்து அவங்க ஆட்டம் இழந்துட்டாங்க. அபிஷேக் சர்மா பத்தொம்போது பந்துகளை சந்தித்து நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு இருபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. திலக் வர்மா தான் சந்தித்த முதல் பந்திலேயே பார்த்தீங்கன்னா விக்கெட்டை இழந்து வெளியேறிட்டாங்க. கேப்டன் suryakumar yadav நாலு பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த rinku singh பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பந்துகளில் முப்பது ரன்களை வந்து குவிச்சாங்க. இதில் இவங்க அடித்த ஒரு ஷாட் தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஒரு பெரிய அளவில் பிரமிப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. க காரணம் என்ன அப்படின்னா, இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஒரு லென்த் பாலை பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்க்கு வீசினாங்க. அப்போது அந்த ஒரு பாலை இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு புல் ஷாட் மற்றும் ஹெலிகாப்டர் ஷாட் கலந்த கலவையோடு ஒரு வித்தியாசமான ஷாட் அடித்து அவங்க பார்த்தீங்கன்னா பாலை சிக்ஸருக்கு விரட்டி இருப்பாங்க. இதை பார்த்த இங்கிலாந்து பவுலர் மற்றும் மற்ற அனைத்து வீரர்களுமே பிரமிச்சு போயிட்டாங்க. எப்போதுமே ரிஷப் பண்ட் தான் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஷாட்களை அடித்து அவங்க அனைவரையும் ஆச்சரியப்படுத்துவாங்க. ஆனால் rinku singh அடித்த இந்த ஒரு ஷாட் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவையும் மகேந்திர சிங் தோனியும் கண் முன்னால் கொண்டு கொண்டு வந்து காட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பல பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. அதாவது அவங்க வீசின அந்த ஒரு ஷார்ட் பாலை இவங்க சூப்பராக ஒரு வித்தியாசமான ஷாட்டால் அடித்து அதை சிக்ஸர் ஆக்குனது தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் சிவம் தூபே மற்றும் ஹார்திக் பாண்டியா இவங்க இரண்டு பேரும் அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைச்சாங்க. இந்திய அணி ரொம்பவே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்த நிலைமையில இவங்க இரண்டு பேரும் கைகோத்தாங்க. இதில் ஹார்திக் பாண்டியா முப்பது பந்துகளில் ஐம்பத்தி மூணு ரன்களையும் சிவம் துபே முப்பத்தி நாலு பந்துகளில் ஐம்பத்தி மூணு ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. இதில் ஹார்திக் பாண்டியா நாலு பவுண்டரி நாலு சிக்ஸர்களையும் சிவம் துபே ஏழு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களையும் வந்து விளாசியிருந்தாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி ஓரு ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. இதில் இங்கிலாந்து அணியில் சிறப்பாக பந்து வீசின ஷைக் மஹமூத் பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு முப்பத்தி ஐந்து ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றுறாங்க. அதில் ஒரு மெய்டன் ஓவரும் அடங்கும். அதே போல் ஜேமி ஓவர்டன் நாலு ஓவர் வீசி முப்பத்தி இரண்டு ரன்களை விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. கடந்த போட்டிகளில் சிவம் தூபே அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காத போது அடில் ரஷீத் பார்த்தீங்கன்னா சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தியிருந்தாங்க. சிவம் தூபே போன்ற ஒரு ஸ்பின்னருக்கு எதிராக அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனை எதற்காக வெளியில் உட்கார வைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி அனைவரும் எழுப்பிய நிலைமையில கௌதம் கம்பீர் இந்த முறை தூபேவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதை சரியாக பயன்படுத்தி கொண்ட இவங்க பார்த்தீங்கன்னா அடில் ரஷீத் அவர்களுடைய ஓவரில் மட்டுமே இரண்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களையும் விளாசியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.